பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஸ்லீம் சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தளத்தை சேர்ந்த முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்ன அதோட நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வர, நான் ஒரு தமிழன். இன்று வரைக்கும் நான் சொல்லிக் கொண்டிருக்கேன் நான் ஒரு தமிழன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றின என்று பிழை என்றதையும் சொல்லிக் கொண்ட ஒரு தமிழனாகவும், அதே நேரத்தில் இன்றைக்கு புத்தளத்தில் பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் அதை சொல்றதால என்னுடைய ஆகமம் பாதிக்கப்படாது. நான் ஒரு தமிழன் இந்து. ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம மத சகல மதங்களையும் சம மத மதமாக பார்ப்பதற்கு. வெட்கம் உங்கள்ட புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வெட்கம். தண்ட இனம் தன்னுடைய முஸ்லிம் மக்கள் இப்பவும் ஆறாம் தேதி அனுப்பின வீடியோ இருக்கு. முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் தன்னுடைய வீடுகளுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தள பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க. நான் உன்ட்ட கேள்வி கேட்க விரும்புகிறேன், அந்த அளவுக்கு ஒரு முஸ்லிம் சமூகத்தை தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரை இந்த ஜேவிபிக்காண்டி அடி அடிக்கிறதுக்காண்டி தோசை சாப்பிட்றதுக்காண்டி ஆறாவது பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தோசை, மத்தியானம் தோசை, அதே நேரம் எங்கிட்ட முழு பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபி மேர் முழு பேரும் சாப்பிட்ற தோசை. ஆனா நாங்க தோசை சாப்பிட்றோம், நாங்க வடையும் வாழைப்பழம் தான் சாப்பிட்றாங்க. வெக்கம் தன்னுடைய முஸ்லிம் சமூகத்தை கூட அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வேண்டி கொடுக்கிறான்னு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது. இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேல தண்ணி நிக்குது. அந்த இடத்த சொல்றேன் நான் எங்கேண்டு விருதோட வட்டாரம், விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதி வயல் பிரதேசத்துல வெக்கமையா அவங்க உங்கள்ட்ட கேட்கிற ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் காசு, தெற்குல எழுபத்தையாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. தண்ட சொந்த இனத்துக்கு எனக்கு விளங்கையில இவர் அஞ்சு நேரம் தொழுறாராண்டு தண்ட சொந்த இனத்துக்கு எனக்கு ஒரு முஸ்லிம் நண்பர்கள் எடுத்து கவலைப்பட்டாளுகிறார்கள். நாங்கள் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிறோம் என்று என்னுடைய மனச்சாட்சி, இது என்னுடைய தனிப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது, விளவிட்டிருக்கிறோம். அதை விட அறுவை காடு எனக்கு விளங்க அந்த முஸ்லீம் ஃபைசர் மந்திரத்துமா நிற்கிறார் தெரியல. தண்ட இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேகரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க. வெக்கமா இல்லையா? எவ்வளவு பெரிய போய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முஸ்லீம் ஜனம் ஒரு வாக்கு போடாது. இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப எல்லா இடம் கொடுத்தாச்சு. வலிவடக்கு காணி விடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது. இந்த செம்மறி என்று சொன்னா செம்மறி ஆடு வாயால கதை கேளுமண்டா அந்த இவரகரணம் தப்பற விசாய் செம்மறி ஆடு வாயால கதை கேளுமண்டா அந்த செம்மறி ஆடு எனக்கு சொல்ல அர்ச்சுனா அர்ச்சுனா என்ன செம்மறி என்று சொல்லாத, இந்த செம்மறி என்ன சொல்லாத என்றா எனக்கு ஒரிஜினல் செம்மறி எனக்கு வலிக்குது.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
வலிவடக்கு காணி விடுவிப்பு பற்றி கதை கேளாது, தையிட்டி பன்சரை பற்றி கதை கேளாது, மக்களுடைய காணிகள் ஆமிகார் பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதை கேளாது, அந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கதை கேளாது. பெரிய ஜென்டில்மேன் மாதிரி அசப்த இவரகரணம் வசனங்கள் பாவிக்கவும் நான் சொல்றார்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
வெக்கம். நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது தோசை சாப்பிட இல்லை.